என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும். என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும் எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும் என்னும் எழுத்தும் பற்றி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் என்னும்.
சார்பாக நானே சொல்லிடுறேன். ரொம்ப நல்லா இருந்தது பயிற்சி. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். எனக்கு முக்கியமாக புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைச்சாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் இந்த பிளாக்குக்கும் புதுசு, இந்த பயிற்சிக்கும் புதுசு. அதே மாதிரி
சுவிட்ச் போடுங்க.
இந்த பயிற்சியில் வந்து நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. நம்ம கண்டிப்பாக சிறப்பாக கொண்டு போய் சேர்ப்போம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்டேட் ஆஃபீஸ் வந்து ரெண்டு பேருமே நம்ம வந்து மனதார அகத்திலிருந்து நம்ம பாராட்டணும். நம்மளுடைய கரவொலிகளை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணி நடத்தணுங்கிறது வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆர்பியா போன அத்தனை பேருக்குமே தெரியும். நம்ம வீட்டுக்கு போனாலும் நம்ம சிந்தனை ஃபுல்லாக இதை எப்படி கொண்டு போகிறது, அதை எப்படி கொண்டு போகிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். அநேகமாக இவங்க போன நாள்லேருந்து இப்போ முடிக்கிற வரைக்கும் இப்படி தான் இருந்திருக்கும். இன்றைக்கி தான் இவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிருக்கும். அந்த ரெஸ்ட் கூட வேணாம், நீங்கள் டவுட்டு கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அந்த பெருமையாக பரந்த பரந்த ஒரு மனதிற்கு, பெருந்தன்மையான ஒரு மனதிற்கும் எங்கள் அனைவரின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் இருவரும் இன்னும் மென்மேலும் சிறந்த பல ட்ரைனிங்களை நடத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். நீங்களே வேண்டாம் என்று சொன்னாலும் உங்களை அரசும் விடப்போவதில்லை, நாங்களும் விடப்போவதில்லை. நன்றி, நன்றி. மிக அருமையான பயிற்சி, மிக இனிப்பான பயிற்சி, மிக நமக்கான சார் சொன்ன மாதிரி சார் எங்களுடைய பள்ளிகளிலும் எங்களுடைய ஒன்றியங்களிலும் சிறப்பாக கொண்டு போய் சேர்ப்போம் என்று எங்களுடைய சக ஆசிரியர் நண்பர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி.
எனக்கு வந்து மகேஸ்வரி டீச்சர் வந்து டெலகிராம்ல இருந்து தான் அவங்க எனக்கு பழக்கம். அவங்க முதல்ல ஒரு கருத்துரை வழங்கினாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரெண்டு பேருமே தூரத்துலேருந்து பார்க்க எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். சுமதி டீச்சரையும் சரி இவங்களையும் சரி, இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆர்பியாக நான் உள்ளே என்ட்ரு ஆனது சுமதி டீச்சரை வச்சு. திருப்பி உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போல்டு தைரியத்தை உருவாக்கி கொடுத்தது வந்து மகேஸ்வரி டீச்சர் தான். எந்த டைமில் நைட் ஆனாலும் சரி, நம்மளுக்கு ஒரு டவுட்டுன்னு கேட்டோம்னா இந்த கம்ப்யூட்டர் பற்றி நம்மளுக்கு ஒரு நாலேஜும் கிடையாது. ஆனால் மிஸ்டர் நான் எப்போ கேட்டாலும் சரி, எந்த டைமாக இருந்தாலும் சரி, அவங்க டைமெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அதனால் நம்ம எல்லாருக்குமே என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே தைரியமாக கேட்கலாம். அதாவது பார்த்தா அவங்க பயமாக தான் இருப்பாங்க, பழக பழக தான் அவங்க வந்து ரொம்ப இனிப்பானவங்கன்னு தெரியும். Thank you.